Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய property பார்த்தீங்கன்னா Roja Golden City அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டுங்க. 10 ஏக்கரா பரப்பளவில் 129 plot ஓட சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். லெஃப்ட்டு ரைட்டு ஃபுல்லாமே school, college, hospital, bus facilities அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஹப்பில் ரொம்ப சென்டர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 250 மீட்டர்லேயே சூப்பராக லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய Roja Golden City தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Roja Golden City பார்த்தீங்கன்னா 10 ஏக்கரா பரப்பளவில் கிட்டத்தட்ட 129 plot ஓட சூப்பராக உங்களுக்கு இடம் எல்லாமே செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. 1.5 சென்ட்லேருந்து அப் டு 5 சென்ட்ஸ் வரைக்குமே உங்களுக்கு எல்லா ஃபேஸிங்லுமே அவைலபிள் இருக்குங்க. வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேஸிங்லையுமே உங்களுக்கு சைட் வந்துட்டு அவைலபிளாக இருக்கு. நம்ம ரோஜா கோல்டன் சிட்டியோட அம்யூனிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 30 அடி 40 அடி தார் சாலை வசதி கொடுத்துருக்காங்க. முன்னாடி இருந்து கடைசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இபி கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம ரோஜா கோல்டன் சிட்டியோட வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் லிட்டரில் மேல்நிலை தொட்டி வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு டெவலப் பண்ணியிருக்காங்க. இது மூலியமா இண்டிவிஜுவல் பைப் லைன் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்து அதில் எல்லா ஈச் அண்ட் எவ்ரி plot டுக்குமே வந்துட்டு உங்களுக்கு வாட்டர் பைப் கனெக்டிவிட்டி வந்துட்டு ஈஸியாகவே ஆக்சஸ் ஆயிருங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு ஒரு பெரிய பார்க் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்காக அழகாக சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க் ஏரியாவுக்குள்ள ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் ஃபெசிலிட்டிஸோட தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்க்குக்கு நேர் ஆப்போசிட் கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செட்டில் கோர்ட் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு அழகான ஒரு விநாயகர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஜா கோல்டன் சிட்டியில் அம்யூனிட்டிஸ் வந்துட்டு சூப்பராக உங்களுக்கு வந்துட்டு டெவலப் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம கோல்டன் சிட்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடு என்ன மாதிரி கட்டித்தராங்க, லோன் என்ன மாதிரி கிடைக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டு 2 BHK வீடு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 சென்ட் land ஏரியாவில் 900 சதுரடியில் அழகாக வந்துட்டு உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டுமே 2 BHK தனித்தனி வீடுங்க. நல்லா 30 அடி ரோடு பேஸில் சூப்பராக உங்களுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் வந்துட்டு ஈஸியாக உங்களால் புக் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லை, இதில் 1 BHK வீடுமே இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. 1 BHKல ரெண்டு வீடு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த 1 BHK வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி தான் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வீடு கார்னர் சைட்டுங்க, இன்னொரு வீடு கார்னருக்கு பக்கத்தில் நல்லா ஒரு 40 அடி ரோடு பேஸில் சூப்பராக வந்துட்டு east facing லொக்கேட் ஆகிருக்குங்க. இண்டிவிஜுவலாக போர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 800 அடி வரைக்கும் உங்களுக்கு போர் போட்டிருக்காங்க. இப்போதான் வந்துட்டு வீடு வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 BHK வீடு 32 லட்சம் ஓனர் சொல்றாரு. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம பார்த்த 1 BHK and 2 BHK ரெண்டு வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா 80லேருந்து 85% வரைக்கும் உங்களால் லோன் வந்துட்டு ஈஸியாக வாங்கிக்க முடியும். டவுன் பேமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 to 5 லேக்ஸ்க்கு உள்ளே கொடுத்தா மட்டுமே போதுங்க. ரெண்டு வீட்டுக்குமே உங்களால் வீடு வந்துட்டு ஈஸியாக வாங்கிக்க முடியும். இப்போ தான் வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறதுனால இந்த டைமில் புக் பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்காக இருக்கட்டும், டைல்ஸாக இருக்கட்டும், ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே உங்களோட சாய்ஸில் ஈஸியாக வந்துட்டு சூஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம ரோஜா கோல்டன் சிட்டியோட ஒரு சென்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விலையிலேருந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவோட மார்க்கெட் விலை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம ரோஜா கோல்டன் சிட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 8,70,000 ரூபா தான் ஓனர் ஆஃபர் பண்ணுறாரு. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி உங்களால் ஈஸியாக வாங்கிக்க முடியும். லேண்டை பொறுத்தளவுக்கு 70லேருந்து 75% வரைக்கும் உங்களுக்கு ஈஸியாக லோன் ஆக்சஸும் உங்களால் ஈஸியாக பண்ணிக்க முடியுங்க. இதில் 1 bhk 2 bhk வீடுகளும் இருக்குது. இதுக்கு 80 to 85% வரைக்குமே உங்களால் ஈஸியாக லோன் போய்க்க முடியும். நம்ம roja golden city வந்துட்டு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா erode டு perundurai மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 250 மீட்டர்லேயே தான் உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. இங்கிருந்து perundurai ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர். அதே மாதிரி நீங்கள் திண்டல் போகிறதுனால போய்க்கலாம், கோயம்புத்தூர் போகிறதுனால போய்க்கலாம். எல்லா ஆக்சஸ்க்கும் ரொம்ப நியர்பை, ரொம்ப பக்கமாக தாங்க இருக்குது. நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயினில் பஸ் ஸ்டாப்பு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நியர்பையில் தாங்க இருக்குது. யாருக்கெல்லாம் ரொம்ப ரோடு பேஸ், ரோடு பக்கத்தில் நிறைய பேர் land கேட்டுட்டு இருந்தீங்க, யாரெல்லாம் இன்னும் தேடிட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் erode, perundurai இதெல்லாம் ரொம்ப ஆக்சஸாக இருக்கணும், அதுவும் Perunduraiக்கு ரொம்ப நியர்பையாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தான் perundurai பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ சூப்பராக சூட்டபுளாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு இமிடியேட்டாக கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பை.